The Big Shop, a shop where your shopping never ends.
Nilgiri மாவட்டம் எடக்காடு அருகே உள்ள சத்தியமூர்த்தி நகரில் கடந்த 3/1/2025 அன்று தேயிலை தோட்டத்தில் சதீஷ் என்பவரை வனவிலங்கு தாக்கி உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் அப்பகுதியில் வனத்துறையினர் கண்காணிப்பு பணியை தீவிரப்படுத்தியுள்ளனர். மேலும் பொதுமக்களுக்கு அச்சுறுத்தலாக உள்ள வனவிலங்கை பிடிக்க கிராமத்தை சுற்றி 7 இடங்களில் தானியங்கி கேமராக்கள், கூண்டுகள் வைக்கப்பட்டு தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருவதாக வனத்துறையினர் தெரிவித்தனர். இந்நிலையில் உயிரிழந்த சதீஷின் குடும்பத்தினரை சந்தித்து அவரது மனைவி சங்கீதாவிடம் முதற்கட்ட நிவாரணமாக 50,000 ரூபாயை வழங்கினர். மற்றும் நீலகிரி வனக்கோட்ட உதவி வன பாதுகாவலர் மணிமாறன் மற்றும் வருவாய் கோட்டாட்சியர் சதீஷ், கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் சவுந்தரராஜன் ஆகியோர் பொதுமக்களிடம் கோரிக்கைகளை கேட்டறிந்தனர். இதனைத் தொடர்ந்து மீதமுள்ள 9.5 லட்சம் ரூபாயை விரைவில் பிரேத பரிசோதனை அறிக்கை வந்த பிறகு வழங்க உள்ளதாக கூறியதுடன் கூலி தொழிலாளியை தாக்கியது கரடியா அல்லது சிறுத்தையா என கேமராக்கள் பொருத்தப்பட்டு அதனை கண்காணித்து பிடிக்க தீவிர நடவடிக்கை எடுத்துள்ளதாக உறுதியளித்தனர்.
உயிரினம் தாக்கி ஒரு உயிர் வந்ததுனால அரசாங்கத்திலிருந்து 10 லட்ச ரூபா நாங்கள் இதுக்கு அலாட் பண்ணியிருக்காங்க. இதில் இப்போ இம்மிடியட்டாக அவங்களுடைய இறுதிச் சடங்குக்காண்டி இம்மிடியட் ரிலீஃபாக ஒரு 50,000 ரூபா கையில் கேஷாக கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ்லாம் வாங்கிட்டு அது அவங்க வாரிசு அந்த சர்டிஃபிகேட் மற்ற எல்லாமே வாங்கிட்டு பேலன்ஸ் அமௌண்ட்டு 9.5 லட்ச ரூபா சீக்கிரமாக வாங்கி கொடுத்துருவோம். அந்த
இப்போ என்ன நடவடிக்கை எடுத்திருக்கோம் சொல்லுங்க.
இப்போ என்ன நடவடிக்கை?
இப்போ கூண்டு வச்சுருக்கோங்க இல்லை அனிமல் பார்க்குறதுக்கு. அப்புறம் ஒரு 7 இடத்துல கேமரா ட்ராப்ஸ் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஊரை சுற்றி எல்லா பக்கமும் பண்ணுறோம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன அனிமல் நம்ம நடமாட்டம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தபடி எதுன்னு பிடிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க.
இப்போ அனிமலை ஃபைண்ட் அவுட் பண்ண முடியுதா சார்? என்ன சிக்கல் சார் அதில் ஃபைண்ட் அவுட் பண்றதுல?
இல்லை, ஒன்றும் சிக்கல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ நம்ம கேமரா ட்ராப்ஸ் வைக்கிறோம், வச்சு பார்த்தா தெரிஞ்சிடும்.
அப்ப நீங்க இல்ல, நேத்து அடிச்சதுக்கு சிறுத்தைன்னு சொல்றாங்க.
இது இந்த ஊரில்
இப்போ கரடியா சிறுத்தையா புலியான்ற சந்தேகம் எல்லாத்துக்குமே இருக்கு.
இல்லை, அது என்ன சொல்ற, போஸ்ட் மார்ட்டம் தான் சொல்ல முடியும்.
ஸோ
போஸ்ட் மட்டும் சொல்ல முடியும். ஆமாம்,
போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சிருக்குல்ல சார்?
இது.
இப்போ எல்லாருமே சீனியர் ஆஃபீஸர்ஸ் இல்ல.
சர்டிஃபிகேட் உடனே தர மாட்டாங்க இல்லையா, அவங்க தந்த உடனே பார்த்து கொடுக்கலாம்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.